மக்களே, இங்கே பாருங்கள், ஒரு அதிசயம். இது வந்து அடுக்கு செம்பருத்தி மரம் பாருங்கள். இது ஒரே ஒரு கிளை தான் இருக்குது. நான் நல்லா காட்டுறேன் பாருங்கள். இது ஒரே ஒரு கிளை தான் இருக்குது. ஒரு கிளையில் ரெண்டு கிளை பிரியுது அப்படியே. வேறு செம்பருத்தி மரம் அங்கே இருக்குது தனியாக. இது வந்து பாருங்கள், இந்த மொட்டு காட்டுறேன். மொட்டு வந்து இது வந்து அடுக்கு செம்பருத்தி மரம். இது அடுக்கு இது ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது பாருங்கள். அடுக்காக வரும். தினம் வந்து நான் பார்ப்பேன், நல்லா பெருசு பெருசாக அடுக்காக வரும். இந்த இலையும் பாருங்கள், அடுக்கு செம்பருத்தி இலை பாருங்கள். இதில் வந்து இந்த மகரந்த சேர்க்கை நடந்து ஏற்கனவே செம்பருத்தி அந்த சைடு ஒன்று இருக்குது, அந்த சைடு ஒன்று இருக்குது. அதுலேருந்து மகரந்த சேர்க்கை நடந்து இதில் பாருங்கள் சிங்கலாக வந்திருக்கு பாருங்கள். பொதுவாகவே அடுக்கு செம்பருத்தியில் வந்து நடுவில் வந்து மகரந்தம் வராது, ஸ்டெம்ஸ் வராது ஃபுல்லாக. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா கலரு. ரெட் கலரில் செம்பருத்தி வரும், சாண்டலில் வரும். இந்த பக்கம் சாண்டலில் ஒரு செம்பருத்தி இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே சாண்டல் கலரில் செம்பருத்தி மரம் இருக்குது. இந்த பக்கம் வந்து சகப்பு கலரில் இருக்குது செம்பருத்தி. ஆனால் வந்து இங்கேருந்து மகரந்த சேர்க்கை நடந்து அடுக்கு செம்பருத்தி வந்து அப்படியே சிங்கிளாக வந்திருக்கு. ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்குது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி அடுக்கு செம்பருத்தியில் வந்து சிங்கிளாக வந்துக்கிறது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் வீடியோ எடுத்தேன் மேடம். வீட்டில் வந்து பூக்கள் நிறையா இருக்குங்க பாருங்கள். கனகாமரம் இருக்குது பாருங்கள். இதில் ஒரு பத்து கன்றுக்கிட்ட இருக்குது. நிறைய வகையான பூக்கள்லாம் இருக்குங்க. இது வந்து கிருஷ்ண கமலம். இங்கே பாருங்கள், நிறைய வந்திருக்கு. ஆனால் நான் நிறைய பட்டாம்பூச்சி பறக்கும் வீட்டில். இங்கே தோட்டத்தில் வந்து பட்டாம்பூச்சி நிறைய பறக்கும். இது ஒரு வகையான பூவு. இதுவும் செம்பருத்தி வகைன்னு தான் நினைக்கிறேன் நான். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். ஒரே இடத்துல எல்லாம் எத்தனை வகையான பூ வளருது பார்த்தீங்களா. சங்கு பூவும் வரும். இப்போ பூ இல்லை, ஒன்று இருக்குது இல்லை. பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால அப்படி மாறி வரும் போல். இது அஞ்சு மணி பூன்னு பூ சொல்லுவாங்க. அஞ்சு மணி ஆனால் கரெக்டாக வந்து பூக்கும். சாமிக்கு பறிச்சிடலாம். நிறைய இருக்குது. இன்றைக்கி நிறைய வந்திருக்கு கிருஷ்ண கமலம். இது எல்லோ கலர் வாஸ்து பூன்னு சொல்லுவாங்க, அந்த பூ இருக்குது பாருங்க. இது நித்திய மல்லி. இப்போ தான் வந்து மேலே ஸ்டெம்ஸ் ஏறுது. நிறைய இன்னும் பூக்களை இப்போ தான் கொஞ்சமாக பூக்க ஆரம்பிச்சிருக்குது. பிச்சி பூன்னு சொல்லுவாங்க. இது ஒரு வகையான மல்லி. நல்லா குண்டு குண்டாக பெருசாக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது நித்திய கல்யாணி, குட்டி குட்டியாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். விநாயகருக்கு வைக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே. Happy garden.